ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவோட தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உன்னோடு இருப்பதை உன்னால் உணர முடிகிறதா? இந்த தலைப்பு பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துடலாம். எல்லாமே நல்ல செய்தி தான். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் நிர்மலா தம்பதிகளுக்கு இன்றைக்கி வந்து 32வது வருட திருமண நாள். அவங்களுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மேரேஜ் இன்விடேஷனும் நமக்கு வந்திருக்கு. அப்புறம் கூட வந்து கையில் வச்சுருக்கேன் பாருங்கள் ஒரு க்ரீன் கலர் பாக்ஸு, அதுவும் என்னன்னு சொல்கிறேன். சபரீஸ் வைஷ்ணவி அவங்களுக்கு தான் திருமணம் நடக்க இருக்கு. என்னைக்கு திருமணம்னா ஜூன் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருமணம் நடக்க போகுது. அவங்களோட திருமணம் நல்லபடியாக நடக்கிறதோட மட்டும் இல்லாமல் சாய் அந்த திருமணத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட திருமண வாழ்க்கையும் இந்த புதுசாக அவங்களோட குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிற சபரீஷ் வைஷ்ணவி அவங்க 2 பேரும் வந்து நீடூடி வாழணும், ஒற்றுமையாக இருக்கணும், அனைத்து செல்வங்களும் சாய் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுதர்ணன் அவர்களுக்கு இன்றைக்கி வந்து 29வது வருட பிறந்த நாள். அவருக்கு இந்த பிறந்த நாள் டைமில் நம்ம அவருக்காக பிரார்த்தனை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். அவருக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அனைத்து செல்வ வளங்களையும் நம்ம சாய் கொடுக்கணும்னு நம்ம சாய் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாமினி என்ற சகோதரிக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். அவங்களுக்கு வந்து 19வது பிறந்தநாள் இது. அவங்களுக்கும் நம்ம வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கலாம். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கை அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். அவங்களோட எதிர்காலத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீடூடி வாழணும், அனைத்து செல்வ வளங்களும் கொடுக்கணும் நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இவங்களோட சேர்ந்து இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்காகவும், நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்காகவும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அனைவருக்கும், அதாவது இன்றைக்கி யாருக்கெல்லாம் வந்து பிறந்தநாளோ அவங்க எல்லாருக்கும் வந்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம். இப்போ இன்றைக்கி பதிவை நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிப்போம். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் உணர முடிகிறதா? சாய் ஒவ்வொருத்தருக்கும் உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் நம்ம தான் சில நேரத்தில் அவரோட உணர்வுகளை நம்ம வந்து சரியாக புரிஞ்சிக்கிறது கிடையாது. அதாவது அவர் நம்ம கூட இருக்கிறத வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்மளை நம்ம சாய் பார்க்குறதில்ல, இந்த மாதிரிலாம் நம்ம மனசில் வந்து எண்ணங்கள் வருது. இதை பற்றி கடந்த 2 நாட்களாக நானும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் நம்ம சாய் உங்கள் கூட இருக்காருன்னு உங்களால் உணர முடியுதுன்னா நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் பயப்படவே கூடாது, கவலை கொள்ளவே கூடாது. கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசில் வந்து இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயத்துலேருந்து சாய் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதான் உண்மை. அதனால தான் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் உங்க கூட இருக்கிறத வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கார். அந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நடக்கிற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம வந்து முழு மனதோடு ஏற்றுக்குவோம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த கெட்டதுங்கிறது ரொம்ப நாள் நீடிக்காது. யாரெல்லாம் முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நீடிக்காது. நம்ம கையில் தான் இருக்குது அந்த நிலைமை மாறுறதும் மாறாமல் நாட்கள் இழுத்து கொண்டு போவதும் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சாயோட அந்த உணர்வு, நம்ம கூட இருக்கிற அந்த ஒரு உணர்வை உண்மையாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்பணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் இன்றைக்கி வியாழக்கிழமை இரவு 9:15க்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக 9:15க்கு நம்ம சேனலில் சாயோட பல்லக்கு ஊர்வலம் இன்றைக்கி நடக்கும். பாபா வந்து சாவடிக்கு ஊர்வலமாக போவார். துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு அந்த ஊர்வலம் வந்து லைவாக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். கடந்த 7-8 வாரமாக போட்டுட்ருக்கோம். இந்த வாரமும் வந்து லைவ் வரும். ஒருவேளை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலைனாலும் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா லைவ் போயிட்டுருக்கோம். சரியாக 9:15க்கு இரவு, அதாவது இந்த வீடியோ வந்து அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த வீடியோ வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வரலைனாலும் சேனலை ஓப்பன் பண்ணி லைவில் வந்து கலந்துக்கோங்க. பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கோங்க. ஷீரடியில் மழை தூறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மதியானத்துக்கு அப்புறம் மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சுது, அப்புறம் விட்டுட்டு இப்போ மழை தூறிக்கிட்டு இருக்குது. சாவடி ஊர்வலம் மழையில் நடக்க போகுதா எப்படி என்னன்னா தெரியல. நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் குரு சரித்திரம் பாராயணம் கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய நண்பர்கள் கலந்துக்கிட்டீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பர்ஸ்லாம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் 108 நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் நம்ம ஆரம்பித்தோம். ஷீரடியிலேருந்து ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து 99வது நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையில் வியாழக்கிழமை 99வது நாள் வந்து முடிஞ்சிருக்கு ஸ்தவன மஞ்சரி பாராயணம். சாய் ஃபேமிலி சேனலில் தினமும் காலையில் 6 மணிக்கு அந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனாலும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் சேனலோட லிங்க் வந்து கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இன்னும் 9 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு வந்து 100வது நாள், 108 நாள் வந்து முடிய போகுது. இன்னும் சரியாக 9 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலைனாலும் மீதம் இருக்கிற இந்த 9 நாட்களாவது முழுவதுமாக கலந்துக்கோங்க. சரியாக 6 மணிக்கு நம்ம சேனலில் வர சாய் மோட்டிவேஷன் சேனல் கிடையாது, சாய் ஃபேமிலி சேனலில் வர அந்த வீடியோவை பாருங்கள். நீங்களும் கேளுங்க, முடிஞ்சால் நீங்களும் படிங்க, ஸ்தவன மஞ்சரியே படிங்க. நாளையிலேருந்து நிறைய பேர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2000 பேர் பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி 1000த்துக்கு கீழே வந்துருச்சு. நானும் இப்போ சொல்கிறதே இல்லை பாருங்கள் கேளுங்கன்னு. அது காரணமாக என்னன்னு தெரியல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வந்துருக்கு. அடுத்த 9 நாட்கள் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும், எல்லோரும் கேளுங்க. ஒரு நாள் முடிகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் அந்த வீடியோவை போட்டு விட்டுருங்க, போதும். உங்கள் வீட்டில் அந்த சவுண்டு இருந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம தினமும் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அதை ரெக்கார்ட் பண்ணி தினமும் காலையில் 6 மணிக்கு சாய் ஃபேமிலி சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த 108வது நாளில் நம்ம சாய் கொடுத்துருக்க நம்மளோட ஷீரடி வீட்டில் நம்ம வீடு கொடுத்துருக்காருல சாய், அந்த வீட்டில் போன முறையும் நம்ம வந்து கேசரியெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு தான் 108 நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தை வந்து முடித்தோம். கேசரி செஞ்சு சாமிக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் லக்ஷ்மி கோவிலில் போயிட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த கேசரியெல்லாம் வந்து கொடுத்தோம். அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து நம்ம ஏதாவது ஒரு பிரசாதம் செய்வோம் சாய்க்கு. ஏதாவது ஒன்று, அது ஸ்வீட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இருக்கலாம், கேசரியாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம், சுண்டலாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு இல்லை ஏதாவது ஒரு விஷயம் செய்வோம். ஒரு நைவேத்தியம் படைச்சி பாபாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதே மாதிரி நம்ம லக்ஷ்மி கோவில் கொண்டு போய் கொடுப்போம். பிரசாதத்தை கொடுத்து தான் 108 நாள் ஸ்தவன மஞ்சரி வந்து முடிக்க போகிறோம். அதனால் மீதம் இருக்கிற 9 நாள் பாராயணத்தில் தயவு செய்து கலந்துக்கோங்க. சேனலோட லிங்க்கு சாய் ஃபேமிலி சேனல், சரிங்களா? சாய் மோட்டிவேஷன் கிடையாது, சாய் ஃபேமிலி சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இந்தியா டைமுக்கு கரெக்டாக 6 மணிக்கு வந்துக்கிட்டு இருக்குது ஸ்தவன மஞ்சரி பாராயணம். தயவு செய்து கலந்துக்கோங்க எல்லோரும். அப்புறம் இன்னொரு விஷயமும் கூட, அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லே நிறைய பேர், அதாவது சாய் மோட்டிவேஷன் சேனல்லே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்களோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ்லாம் உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 9:15 நம்ம வந்து பல்லக்கு ஊர்வலத்தை வந்து லைவில் வந்து போட போகிறோம். அப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒன்றுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கணும், பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கணும். தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வயசானவங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படி நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன் பண்ணணும்னு தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்க பசங்கக்கிட்டேயோ பேர குழந்தைங்கக்கிட்டேயோ கொடுத்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் இதை பற்றியே பேசிட்டேன். நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க இன்றைக்கி ஷீரடியில். நல்ல மழை, காலையிலலாம் நல்லா வெயில் அடிச்சிக்கிட்டு இருந்தது. மதியானத்துக்கு அப்புறம் கிளைமேட் சேஞ்ச் ஆகி நல்லா மழை பெஞ்சுது. இப்போ கொஞ்சம் லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப முடியாமல் இருந்தேன். ஏன்னா வந்ததுலேருந்து மார்ச் மாதத்துலேருந்து வந்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாட்கள் வந்து அப்படியே வெயில் வார்த்தையால் சொல்லவே முடியல. கஷ்டப்படுறத வெளியே சொல்லக்கூடாது என்றைக்குமே. அதனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன். தாங்க முடியாத அளவுக்கு வெயில் ரொம்ப அதிகம். ஏன்னா எப்போதும் நான் வந்தேன்னா ஹோட்டலில் தானே தங்கியிருப்போம். ஹோட்டலில் வந்து கரண்ட்டு கட்டானால் ஜென்ரேட்டர் போட்டுருவாங்க, ஏசி ஓடும், அதனால் எந்த பிரச்சனையும் தெரியாது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா, இப்போ நம்ம ஒரு ஆளுக்காக இன்வெர்ட்டர்லாம் எடுக்க முடியாது, ஏசிலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே போடல. ஏன்னா ஒரு ஆளுக்காக எவ்வளோ செலவு பண்ண முடியும். ஆனால் கரண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கட் ஆகிட்டு இருக்குது. வெயில் காலத்துலலாம் நைட்லாம் தூங்கவே முடியல. ஆனால் நல்ல வேளை ஒரு வாரமாக கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கேன். ஒரு வாரமாக ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இதே மாதிரி கிளைமேட்டு பழைய டெம்பரேச்சருக்கு போயிடக்கூடாது. ஏன்னா 43 44லாம் போனது நம்ம தமிழ்நாட்டோட ரொம்ப மோசமாக இருக்குது இங்கே வெயில். ஆனால் கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. இங்கே ஜூன் ஜூலைலேருந்தே மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இந்த ஒரு மாதம் மட்டும்தான். ஆனால் கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு 2 நாளாக அங்கே விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இனிமேட்டும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் நான் பாட்டு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பேசுகிறதுனே தெரியல. நல்லபடியாக நம்ம சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் இன்றைக்கி 99வது நாள் வந்திருக்கு.
நான் நினச்சி பார்க்கல 108வது நாள் வந்து பாராயணம் முடிக்கும் போது இங்கே இருப்பேன்னு. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் 13ஆம் தேதி 14ஆம் தேதியே நான் ஊருக்கு போகிறதா இருந்தேன். பாபாவோட ட்ரெஸ்ஸு 29ஆம் தேதி போட்டதுனால மட்டும்தான் இங்கே தங்குற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சது. அதில் 108வது நாள் பாராயணம் முடிக்கிறதும் இங்கேயே அமைஞ்சிருச்சு. இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் நம்ம சாய் என்ன பண்ணுறாரு நமக்கு தெரியாதுல்ல. நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க, அது கூடவும் காரணமாக இருக்கும். இவ்வளோ பேர் பக்தியோடு வந்து சாய்நாத் சவணமச்சரி கேட்டுட்ருக்காங்க, வீடியோ வந்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு கூட வந்து சாய் இங்கேயே தங்கி இங்கேயே முடிச்சுட்டு போக கூட சொல்லியிருக்கலாம். 1008 காரணம் இருக்கும். அவர் என்ன நினைக்கிறாரு நமக்கு எப்படி தெரியும்? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கையில் ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ் வச்சுருந்தால அது என்னன்னு நீங்கள் யோசிச்சிங்களா இல்லை இல்லையா? என்ன பாக்ஸ்னால், சிவசங்கரின்னு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி, அவங்க வந்து அவங்க எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. எதுக்காகனா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு குரூப் 1 எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. அந்த எக்ஸாம் எழுத போகிற பேனாவை வந்து பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்க, பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அனுப்ப சொல்லி. நானும் இன்றைக்கி துவாரகமாயில வச்சு அவங்களுக்காக சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் அவங்களுக்கு அந்த பேனா போய் சேர்ந்துடும். வருகிற ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமில் அவங்க பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அவங்களுக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவசங்கரி அவங்களோட பேர். வருகிற 15ஆம் தேதி குரூப் 1 எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. அந்த எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து தேர்ச்சி பெறணும். அவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கவர்மெண்ட் வேலை கிடச்சி சந்தோஷமாக நம்ம சாயப்பாவுக்கு நன்றி சொல்லணும். நம்ம சேனலுக்கு வந்து அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். அதை சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரும் வந்து கேட்கணும் அப்படின்னும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அப்புறம் எப்போதும் போல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம சாய் நம்ம கூட இருக்கார். அவர் நம்ம கூட இருக்கிறத உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். அந்த உணர்வை நம்ம இழந்துடாமல் இருந்தாலே போதும், நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.